தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் கன்னியாகுமரி, தொகுதி குளச்சல். வாக்காளர்கள் இரண்டு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தி ஐந்து பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் சகல துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரராகி எங்கள் ஜீவனுள்ள கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். அப்பா, எண்ணு கடங்கா அற்புதங்களையும் ஆராய்ந்து முடியாத அதிசயங்களையும் எங்களுடைய வாழ்க்கையில செய்கிறவரே, அற்புதமாய் அனுதினமும் எங்களை நடத்துகிறவரே, அப்பா எங்களை முற்றிலுமாய் உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, நடக்கவிருக்கிற தேர்தலுக்காக ஜெபிக்க தேவன் பாராட்டின தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே அப்பா, பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகிற ஒவ்வொரு காவல்துறையினருக்காக, துணை இராணுவ படையினருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவ ஞானம் இவர்களுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா, எந்த விதமான ஆண்டவரே அப்பா பொல்லாப்போ ஆபத்தோ விபத்தோ நேராதபடிக்கு தேவன் தாமே ஆண்டவரே நல்ல பாதுகாப்பை கர்த்தர் இவர்களுக்கு அருளுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். வாக்குச்சாவடியில் பணிபுரிகிற ஊழியர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல ஞானமும் ஆண்டவரே ஜனங்களை நடத்த தேவையான கிருபையும் இவர்களுக்கு அருளப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா விதமான குறைவுகள் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் மகிமையில நிறைவாக்கப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். முறையாக பராமரிக்கப்பட, நேர்த்தியாக இயங்கும்படியாக, எந்த விதமான சட்டவிரோதமான உள்நுழைவுகள் இல்லாதபடிக்கு தேவன் தாமே ஆண்டவரே ஒரு விசேஷித்த பாதுகாப்பை அருளுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாக்குப்பதிவு நாள் தொடங்கி வாக்கு எண்ணிக்கை முடிவு பெறுகிற நாள் வரைக்கும் ஆண்டவரே இந்த இயந்திரங்கள் நேர்த்தியாய் பாதுகாக்கப்பட தேவன் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். அப்பா, இந்த தொகுதியில் சாலை வ வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், சட்டம் ஒழுங்குகள் பாதுகாக்கப்படட்டும். ஆண்டவரே, பெண்கள் பாதுகாப்பு மேம்படுத்தப்படட்டும். ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை ஜனங்கள் அறிந்து கொள்ள விசேஷித்த கிருபை அருளப்படட்டும். ஆண்டவரே, உம்மை பற்றி அறிந்த ஜனங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே தன்னுடைய சாட்சியுள்ள கற்புள்ள நடக்கையினால ஆண்டவரே திரளான ஜனங்களை கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் ஆதாயப்படுத்திக் கொள்ள தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். மீனவர்களுக்கு நல்ல பாதுகாப்பு உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். அப்பா, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவரதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்திலே ஜெபித்த ஜெயங்களை சுதந்திரிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பரலோக பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.